அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். திங்களோ உனது சிரத்தில், திரிசூலம் உனது கரத்தில். திங்களோ உனது சிரத்தில், திரிசூலம் உனது கரத்தில். சங்கரா உன் நகையோ நாகம், உன்னால் சகலர்க்கும் கிடைக்கும் யோகம். சங்கரா உன் நகையோ நாகம், உன்னால் சகலர்க்கும் கிடைக்கும் யோகம். திங்களோ உனது சிரத்தில், திரிசூலம் உனது கரத்தில். தங்கப் பொன் மரகத மகுடம் தரித்த தலைவா தஞ்சம் அடைந்தோம் உன்னிடம். தங்கப் பொன் மரகத மகுடம் தரித்த தலைவா தஞ்சம் அடைந்தோம் உன்னிடம். மங்கிடும் உன்னால் சங்கடம், மறைந்திடும் வஞ்சரின் கபடம். மங்கிடும் உன்னால் சங்கடம், மறைந்திடும் வஞ்சரின் கபடம். திங்களோ உனது சிரத்தில், திரிசூலம் உனது கரத்தில். மங்களம் பெருக்கும் பரமேசா, எங்கள் மாங்கல்யம் காக்கும் ஜெகதீசா. மங்களம் பெருக்கும் பரமேசா, எங்கள் மாங்கல்யம் காக்கும் ஜெகதீசா. அங்கையற்கண்ணி உமைதாசா, அங்கையற்கண்ணி உமைதாசா, எமக்கு அடைக்கலம் தந்திடும் சுந்தரேசா. எமக்கு அடைக்கலம் தந்திடும் சுந்தரேசா. திங்களோ உனது சிரத்தில், திரிசூலம் உனது கரத்தில். சங்கரா உன் நகையோ நாகம், உன்னால் சகலர்க்கும் கிடைக்கும் யோகம். திங்களோ உனது சிரத்தில், திரிசூலம் உனது கரத்தில். நன்றி, வணக்கம்.